முடியெல்லாம் கொட்டுது, ஜாயின்ஸ் எல்லாம் பெயின் இருக்கு, ஒரு மாதிரி டயர்டாவே இருக்கு, ஈஸியா வந்து எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருது, கோல்டு ஃப்ளூ இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேஷண்ட்ஸ் எல்லாம் அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்ன நினைச்சுக்கிருவாங்கன்னா, எனக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்கு, அதனால தான் இது மாதிரி ஆகுதுன்னு நினைச்சுக்கிருவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா கூகுள்லாம் சர்ச் பண்ணிட்டு எனக்கு வந்து தைராய்டுல இஷ்யூ இருக்கு டாக்டர், அதனால இந்த சிம்டம்ஸ் எல்லாம் காமிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பின்னாடி என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைட்டமின் டி குறைபாடு இருந்துச்சுன்னா இது எல்லாமே இருக்குங்க. அதுவும் இப்ப இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து வைட்டமின் டி குறைபாடு இருக்குங்க. ஏன்னா வெயில்ல வந்து யாருமே அதிகமா எக்ஸ்போஸ் ஆறதே கிடையாதுங்க. எல்லாமே உள்ள இருக்கிறாங்க, ஆபீஸ் போறாங்க, ஸ்கூலு, காலேஜ், ஏர் கண்டிஷன், கார்ல இந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க. வெளியில வந்து எக்ஸ்போஸ் ஆறதை வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, சூரிய ஒளியில இருந்து வரக்கூடிய யூவி லைட்ஸ் வந்து நம்முடைய தோல்ல வந்து படணுங்க. நம்ம தோல்ல பட்டோன்னே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவேஷன் வந்து நடக்குது. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரீ விட்டமின் டி த்ரீ வந்து ஸ்டிமுலேஷன் ஆகுது. ஸோ ஸ்டிமுலேஷன் ஆனது என்ன ஆகுது, நம்முடைய லிவருக்கு போயிருது. லிவர்ல போய் தான் active form cholecalciferol vitamin D three சொல்லக்கூடிய ஆக்டிவ் ஃபார்மா வந்து கன்வெர்ட் ஆயிட்டு நம்முடைய உடம்புக்கு வந்து தேவையான சத்துக்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்போஸ் ஆகாதனால இந்த ப்ராசஸ் எதுவுமே நடக்கிறது இல்ல. நம்ம உடம்புல வந்து தேவையான அளவு வைட்டமின் டியும் கிடைக்கிறது இல்ல. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து இந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் வந்து நல்ல பெயின் கொடுக்கும், போனே வந்து ஈஸியா உடைஞ்சு போயிடும். ஸோ அதையும் தாண்டி ரொம்ப சிவியரா வைட்டமின் டி வந்து ரொம்ப லோவா இருக்கு அப்படின்னா போன் டிஃபார்மிட்டின்னு சொல்லக்கூடிய போன் வளைஞ்சு போறது, ஒழுங்கா ஃபார்ம் ஆகாம இருக்கிறது, இல்லது ஒரு மால் ஃபார்மேஷன் சொல்லக்கூடிய இந்த ரியாக்ஷன் எல்லாமே வந்து நிறைய காணப்படும். ஸோ அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடி வந்து நல்லா கொட்ட ஆரம்பிச்சிடும், தோல்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்கும், ஜாயின்ட்ஸ்ல வந்து பெயின், வீக்கா இருப்பாங்க, எது செஞ்சாலுமே உடனே வந்து டயர்ட் ஆயிருவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டமே வந்து ரொம்ப டவுன் ஆயிரும். அவங்க ஈஸியா வந்து இன்ஃபெக்ஷனை வந்து வெளியில போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேட்சப் ஆயிரும். மூட் ஸ்விங்னு சொல்லக்கூடிய மூட் ஸ்விங் இருந்துட்டே இருக்கும். சில நேரம் என்ன ஆகும்னா ரொம்ப டிப்ரெஷனா இருப்பாங்க, சில நேரம் ரொம்ப இரிட்டபிளா இருப்பாங்க, சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஆன்சைட்டியாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மூட் ஸ்விங் இருக்கும். ஸோ அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா, இதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா மக்கள் எல்லாரும் உடனே என்ன யோசிப்பாங்க, ஸோ எந்த ஃபுட்ல வந்து இது நிறைய இருக்கு, ஸோ எந்த சப்ளிமெண்ட்ஸ், அதாவது டி ரைஸ் சாஷே இருக்கு, டேப்லெட் இருக்கு, சிக்ஸ்டி கே சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் யூனிட் இருக்கக்கூடிய டேப்லெட்ஸ் வாங்கி போட்டுக்கிறாங்க. நம்ம வீட்லயே வீட்டுக்கு வெளியில ஜஸ்ட் லைக் that நீங்க சன்னுக்கு எக்ஸ்போஸ் ஆனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்க உடம்புல கிடைக்க ஆரம்பிக்கும். பிளஸ் வெஜிடபிள்ஸ்ல வந்து ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அதுக்கு பதிலாக வந்து ஃபிஷ்ல வந்து இது நிறைய இருக்கு. பிளஸ் ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஃபோர்டிஃபைட், அதாவது இது கொஞ்சம் செறிவூட்டப்பட்ட ஆரஞ்சு ஜூஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு ஜூஸ்லயும் மில்க்லையும் காளானை வந்து யூவி ரேஸ்ல வச்சு வளர்ப்பாங்க. ஸோ இந்த காளான்லயுமே வந்து நிறைய வைட்டமின் டி இருக்கு. ஸோ என்னோட அட்வைஸ் என்னன்னா, இதெல்லாம் தேடி பிடிச்சி சாப்பிடுறதுக்கு நம்ம சிம்பிளா காலையிலையும் சாயந்தரமும் என்ன பண்ணலாம்னா, ஒரு இளம் சூரிய வெளிச்சத்துல நம்ம உடம்ப வந்து எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி கிரவுண்டுக்கு போயிட்டு ஜாகிங் பண்றது, வாக்கிங் பண்றது, ஸோ நல்லா சொட்டாற வரைக்கும் வந்து சன்ல வந்து எக்ஸ்போஸ் ஆகி அந்த யூவி ரேஸை வந்து நம்ம உடம்புல ஏற்று நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த கோலி கால்சிஃபரால வந்து ஸ்டிமுலேஷன் பண்ணி லிவர்ல எடுத்துட்டு வந்து சர்க்குலேஷன்ல கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே வந்து நம்மளே ஆட்டோமேட்டிக்கா பண்ணலாம்.